Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட இமேஜ், ப்ரைஸ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள ஒரு சின்ன மணி தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்ல சவுண்டு வரக்கூடியது. மேலே நந்தி இருக்கிற மாதிரியான டிசைனில் இருக்குது. சைஸ் வந்து 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது சின்ன மணி. இது வந்து நான் 550 ரூபா, 550ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன கெண்டி, பித்தளையிலேயே உள்ள ஒரு சின்ன கெண்டி, ஒரு 100 ml பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து ஒரு 2.5 இன்ச்சு தான் இருக்கும். 700 ரூபா, 700ன்னு விலை கொடுக்குறேங்க. இதுவும் நல்லா நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம எண்ணெயெல்லாம் வைக்கிறது வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு கரண்டி. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு செட்டு போட்டிருந்தோம். இப்போ அதே மாதிரியே கிடைக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 5 பீஸ் உள்ள ஒரு கரண்டி. ஒன்று ஒன்று அடுத்தடுத்த சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸாக வரும். இந்த ஒரு பீஸில் மட்டும் இந்த மங்கில் லேசாக சிப்பாக இருக்குது, பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னா அது உங்களுக்கு செட்டுக்கு கிடைக்கிறதில்ல. நம்ம ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்மளாக மேட்ச் பண்ணி தான் அந்த மாதிரி இந்த அளவுக்கு வைக்கிறோம். இது நாலுமே ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இந்த கடைசியாக இருக்க ஒரு சின்ன கரண்டி கொஞ்சம் வித்தியாசப்படும். கலர் ஒன்று தான், டிசைனில் கொஞ்சம் வித்தியாசப்படும் அந்த கரண்டியோட இந்த இதில். ஆனால் பார்க்க டக்குன்னு பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இதெல்லாமே செலக்ட் பண்ணி நம்ம சேர்த்து தான் உங்களுக்கு நான் சேலில் காமிக்கிறேன். டக்குன்னு போனாப்பில் 5 கரண்டி ஒரே மாதிரிலாம் பஜாரில் கிடைக்காது. இது 5 கரண்டியும் உங்களுக்கு பெரிய பெரிய கரண்டி வந்து ஒரு அடி இருக்கக்கூடியது. கடைசி சைஸ் வந்து சின்னது வந்து 7 இன்ச் இருக்கக்கூடியது. இது 5 செட்டாக 1500 ரூபா, 1500ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ராதாகிருஷ்ணர் சிலை தான். இது வந்து ஒரு அங்கே பர்மா கிளே அப்படின்ற மாதிரியான டைப்பில் உள்ளது. அந்த மெட்டீரியலில் செஞ்சது. கீழே பார்த்தோம்னா தெரியும். அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்த பீஸ் தான். நம்ம பின்னாடி பார்க்கும்போது அது ஹோல் இருக்குது. ஹோலில் வந்து நம்ம செவுத்துல வந்து மாட்டி விட்டுக்கிற மாதிரியான டைப் இது. அந்த காலத்து பீஸு. இந்த சிலை வந்து 900ன்னு விலை கொடுக்குறேங்க. 900 ரூபா. சைஸ் வந்து 7 இன்ச்சு ஹைட் இருக்குது, 4 இன்ச்சு அகலம் இருக்குது. நல்ல வித்தியாசமான பீஸு, நல்லா டெக்கரேட்டிவாக இருக்குங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்தது தான். க்ளேவும் நம்ம இப்போ உள்ள க்ளே மாதிரி இருக்காது, பீங்கா மாதிரியும் இருக்காது, மண் மாதிரியும் இருக்காது, வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு யானை. கார்விங் ஒர்க்கு, அந்த காலத்தில் செஞ்ச கார்விங். இதெல்லாம் வந்து பழைய படங்களில், ரொம்ப பழைய படங்களில் சில நேரம் டேபிளில் வச்சுருப்பாங்க, பார்த்தா தெரியும். இது வந்து ரொம்ப அப்போ ரொம்ப வசதியானவங்க தான் இந்த மாதிரியான டெக்கரேட்டிவ் பீஸ்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. நல்லா ஹேண்ட் ஒர்க்லேயே பண்ணது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு சைஸ் 10 இன்ச்சு ஹைட் உள்ளது. 10 இன்ச்சு ஹைட்டுக்கு 4 இன்ச்சு அகலம்.
ஸோ ரேட்டு, ஆமாம், உயரம் வந்து 10 இன்ச்சு, அகலம் வந்து 4 இன்ச்சு இருக்கும் சுற்றிலும். இதோட ரேட் வந்து 2900 ரூபாய், 2900ன்னு விலை கொடுக்குறேன். முழுக்க ரோஸ்வுட், அந்த காலத்து ரோஸ்வுட்டு. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் உள்ள ஒரு பேசன் தான். 2 பேசனு. ஒன்று வந்து 6 இன்ச்சு சைஸ் உள்ளது, இன்னொன்று வந்து 5 இன்ச்சு சைஸ் உள்ளது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனோட நல்ல பளபளன்னு பளபளப்போடு இருக்குது. ரெண்டையுமே சேர்த்து தான் விலைக்கு கொடுக்குறேன். இது பெருசு வந்து 6 இன்ச்சு, சின்னது வந்து 5 இன்ச்சு. நம்ம பூஜை அறையில் சாமிக்கு பிரசாதம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்து பேசனு நல்ல கண்டிஷன் இருக்குது. அது பேசன் ரெண்டும் 1400 ரூபா, 1400ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான். முழுக்க பொட்டடிச்சு அந்த காலத்துக்கு உள்ள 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 ஒரு குண்டான். 1 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உடையது. சைஸ் வந்து 3.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 6 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. இது இந்த குண்டான் வந்து 1300 ரூபா, 1300ன்னு விலை கொடுக்குறேங்க. இல்லை இப்போ அந்த பொட்டு அடிச்சிருக்கவும் வரும்பு மடக்கி விட்டு பார்க்கவே தெரியும் நமக்கு இப்போ உள்ள பீஸ் இல்லைன்னு. இந்த மாதிரிலாம் இப்போ செய்யறதுக்கு முடியாது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு தூக்கு தான். ஒரு சின்ன தூக்கு, ஒரு 3/4 லிட்டருக்கிட்ட பிடிக்கும். நம்ம ஏதாவது நம்ம கிச்சனில் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஈயம் பூசலை, அதனால் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு ஏதாவது பருப்பு இந்த மாதிரி எல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு உள்ளது. 900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு பித்தளை தூக்கு தான். இது நல்லா கைப்பிடி வச்சது, நல்லா ரோஸ்வுட் கைப்பிடி உள்ள ஒரு தூக்குவாளி. நல்ல ஈயம் பூசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1 லிட்டர்லேருந்து 1.25 லிட்டர் பிடிக்கக்கூடியது. 5 இன்ச்சு சைஸ், ஹைட்டும் 5 இன்ச்சு, அகலமும் 5 இன்ச்சு வரக்கூடியது. நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போட ஃப்ரெஷ் பீஸாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 1400 ரூபா, 1400ன்னு விலை கொடுக்குறேங்க. ஈயமும் கண்டிஷனாக இருக்கிறது. உங்களுக்கு பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி தூக்கு மட்டும் நிறைய பேர் கேட்கறதுனால திரும்ப திரும்ப நம்ம போடுறோம். கிடைக்க கிடைக்க அதே மாதிரி வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு 5 பீஸ் உள்ள ஒரு செட்டு, மங்கு செட்டு தான். இதுவுமே பார்த்தோம்னா இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நீங்களே நேரில் வந்து வாங்கினாலும் வாங்க முடியாது. சைஸ் வந்து 4 இன்ச்சு, 4.5 இன்ச்சு, 5 இன்ச்சு ஹைட்டு. அடுத்ததாக இருக்கிறது 5லேருந்து அது இப்போ காமிக்கிறது 6 இன்ச்சு, அதுக்கு அடுத்தது 7.25 இன்ச்சு சைஸ் உள்ளது. ஒன்று ஒன்று அதை அந்த ஹைட்டு வைஸ் மாறும். பெரிய சைஸ் வந்து நல்லா மாவெல்லாம் எடுத்து வைக்கிற அளவுக்கு, ரெண்டுமே மாவு எடுத்து வைக்கிற அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி நல்ல பெரிய சைஸு. 5மே ஒரே மாதிரி டிசைனில் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்தால் கூட வாங்க முடியாது. நான் வந்து ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு சைஸாக பார்த்து அப்பப்போ கிடைக்க கிடைக்க ஒரு சைடு ஓரமாக எடுத்து வச்சு வச்சு இன்றைக்கி செட்டாக போடுறேன். அதே மாதிரி அகலமும் ஒரு கொஞ்சம் ஃபஸ்ட்டு இருக்கிறது 4 இன்ச்சுன்னா அடுத்தது அதனால அரை இன்ச்சு அரை இன்ச்சு வித்தியாசப்படும். எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரெஷ் பீஸாக நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி இருக்கும் சைஸு. அதாவது வாயகலம் வந்து பார்த்தோம்னா எல்லாமே சைஸ் உயரம் சொல்லிட்டேன், 4, 4.5, 5, 6, 7.25. அதே மாதிரி வாயகலம் பார்த்தோம்னா 4 இன்ச்சு, 5 இன்ச்சு அந்த மாதிரி தான் ஒவ்வொரு இன்ச்சு வித்தியாசப்படும்.
கெப்பாசிட்டி பார்த்தோம்னா சின்னது வந்து 1 லிட்ரு 1.5 லிட்ரு பிடிக்குதுன்னா, அதுக்கு அடுத்தது 2 லிட்ரு பிடிக்குதுன்னா, மூணாவது நாலாவது சைஸ் வந்து 4 லிட்ரு பிடிக்கும். பெரிய சைஸ் வந்து 6 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. 5 லிட்ரு 6 லிட்ரு 5.5 லிட்ரு 6 லிட்ரு பிடிக்கக்கூடியது. எல்லாமே செட்டு நல்ல கண்டிஷனில் உள்ளது. அந்த செட்டு வந்து 4900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இதுக்கு மேட்சிங்காக தான் அந்த கரண்டி 5 கரண்டியும் பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வாங்குறவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அவன் வந்து அலைஞ்சா கூட இந்த மாதிரி கிடைக்காது. சரி நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து போடுவோம் அப்படின்னு வேணுங்கிறவங்க செட்டாக எடுத்துக்கலாம். இது வந்து செட்டாக தான் கொடுக்குறேன். இந்த மங்கும் செட்டாக தான் கொடுக்குறேன், கரண்டியும் செட்டாக தான் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். மங்கு செட்டு வந்து 4900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 4900. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ஸ்டூல் தான், டைல்ஸ் வச்ச ஸ்டூலு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைல்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் உள்ளது. நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு ஸ்டூல் போட்டிருந்தோம். அது அப்போ ஃபுல்லாக இப்போ சேல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்துருந்தேன், எனக்கு இப்போ தான் கிடச்சிது. திரும்ப திரும்ப மறுபடியும் போட்டிருக்கேன். 3 இது இந்த மாதிரி டிசைன் வரக்கூடியது, கடைசலில் வரக்கூடியது. 4 சைடுமே அதே மாதிரி கடைசல், காலும் அதே மாதிரி டிசைன் நல்லாயிருக்கும். 3 கடைசல் வச்சு கால் டிசைன் வச்சோட ஒர்க்கோட நல்லா டைல்ஸும் நல்ல இதில் இருக்கிறது. 4 விதமான டைல்ஸில் இருக்குது. இப்போ எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சைஸ் வந்து இது வந்து உங்களுக்கு 9 இன்ச்சு ஹைட் வருது. 9 இன்ச்சுக்கு அகலம் நீளம் எல்லாமே அதே தான். உங்களுக்கு உயரமும் 9 இன்ச்சு, நீள அகலமும் 9 இன்ச்சு. நல்லா நம்ம பூஜை அறையில் எதுவும் வச்சு நம்ம பூர்லி மாதிரி வச்சு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக அவங்கவுங்க சொந்த இதில் எப்படி வேணாலும் டெக்கரேட்டிவாக ஹாலில் வச்சு வைக்கவும் டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டைல்ஸ் ஸ்டூல் வந்து 3900 ரூபாய். ஒரு ஸ்டூல் வந்து 3900 ஃபார் ஈச் ஸ்டூல். அடுத்ததாக பார்க்குறது ஒரு வித்தியாசமான ஒரு பெட்டி. இது வந்து பித்தளை பெட்டிங்க. பித்தளை கல்லாப்பெட்டி, கைப்பெட்டின்னு சொல்கிறது. நம்ம யூஸ்வலாக மரத்தில் தேக்குலேயோ இல்லை ரோஸ் வுட்லேயோ இப்போ தான் பார்ப்போம், அது மாதிரி தான் கிடைக்கும். இது ரேரு. உங்களுக்கு ரொம்ப வசதியானவங்க மட்டும்தான் அந்த மாதிரி பித்தளையில் செஞ்சுருப்பாங்க, அதிகமாக கிடைக்காது. ஆர்டர் கொடுத்து சொல்லி செய்கிறது. ரெண்டு சைடும் சைட்ல எல்லாம் கைப்பிடி இருக்குது. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து உள்ள இந்த இடத்துல ட்ரே ஒன்று இருக்கக்கூடியது. இந்த ட்ரே வந்து இது பண்ணுற மாதிரி இந்த ட்ரேலேயே ரெண்டு சைடும் ரெண்டு இது திறக்கிற மாதிரியான இது அக்சசரிஸ் வச்சுருக்காங்க, ஏதாவது போட்டு மூடி வச்சுக்கிற மாதிரி. அது போக 4 டிவிஷனில் இருக்குது, வேறு வேறு இதை முன்னாடி வச்சுக்கிறதுக்கு மாதிரி இருக்க மாதிரி. இந்த ட்ரே வந்து எடுத்துக்கிற மாதிரி உள்ள ட்ரே தான். தூக்கி நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டு உள்ளே நம்ம எதுவும் பொருள் வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். இல்லை இந்த ட்ரேவே இல்லாமல் பொட்டி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முழுக்கவே பித்தளையில் அவ்வளோ அந்த காலத்தில் செஞ்சுருக்குறாங்க. சைஸ் வந்து இது வந்து பெட்டியோட சைஸ் 1.25 அடி நீளம் இருக்குது. குறுக்கு வந்து உங்களுக்கு 11 இன்ச்சு இருக்கக்கூடியது. உயரம் வந்து 7 இன்ச்சு உயரம். நல்ல பெரிய, தனிப்பட்ட முறையில் பார்க்கறதுக்குமே நல்ல பெரிய பெட்டியாக இருக்கும். நம்ம பூஜை அறையிலலாம் அந்த பெட்டியை வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே எதுவும் முக்கியமான இதை போட்டு வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஆன்டிக் கேட்டகரியில் வாங்குறது தான். ரெகுலர் யூஸுக்கு வாங்குறது அப்படிங்கிறத விட ஆன்டிக் அப்படிங்கிறதுல வாங்குறது. இதில் லாக் இருக்குது, பட் பூட்டு இருக்குது. ஆனால் அது ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை.
இப்போ எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும் அந்த பொருள். ஏன்னா நம்ம வாங்குற இடத்துல இப்படி தான் வாங்குகிறோம். ஏன்னா இதெல்லாம் கிடைக்காத பொருளுங்கிறதுனால பரவாயில்லன்னு வாங்கிட்டு வரோம். இது போக இதை நம்ம ஒரு பீடை மாதிரி வச்சு இதுக்கு மேலே ஒரு சிலையெல்லாம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக அவங்கவுங்க எப்படி வேணாலும் டெக்கரேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்டி வந்து நான் 9400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். 5 கிலோ வெயிட் உள்ளது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.